நோய்வாய்ப்பட்ட ஒரு சஹாபி கடுமையா நோயிட்டு இருக்கிறார். அவர் சந்திக்க போறாங்க நபி அவங்க. பெருமானார் கேட்கிறாங்க, உன் மனோநிலை எப்படிப்பா இருக்குதுன்னு கேட்டான். என்ன மனோநிலையில் இருக்கிறீங்க? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் அகாஃபு துனூபி, ஒரு பக்கம் நான் செஞ்ச பாவத்தை எண்ணி பயமாகவும் இருக்குது, நான் மரணித்து விட்டால் செஞ்ச பாவத்தை நினைச்சு எனக்கு பயமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் அர்ஜு ரஹ்மத் ரப்பி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நான் ஆதரவு வைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப நபி அவங்க அழகான வார்த்தை சொன்னாங்க, மரணிக்கிற நேரத்துல ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் இந்த ரெண்டும் இருந்தால், பாவத்தை குறித்த அச்சமும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை குறித்த நம்பிக்கையும், இந்த இரண்டும் மரண நேரத்தில் ஒரு முஸ்லிமிடத்தில் இருந்தால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் உறுதின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நோயாளிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாம நோயாளிகளை வச்சுட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசுறோம். எவ்வளவு அழகா சொன்னாங்க, ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்துல இந்த தருணத்தில் என் பாவத்தை நினைச்சு பயப்படவும் செய்யறேன், என்னுடைய ரப்புடைய ரஹமத்தை எண்ணி ஆதரவு வைக்கிறேன், இந்த எண்ணம் ஒன்று சேர்ந்து விட்டால் அவர் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், இல்லா வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் உறுதி என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இதுதான். சோதனைகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த சோதனைகள் என்பது ஈமானுக்கான ஒரு சவால் தான். நம்முடைய நல்ல அமல்கள், நல்ல முயற்சிகளை கொண்டு அல்லாஹ் இந்த நிலைகளை மாற்றுவான் என்கின்ற ஒரு நல்ல அபிப்பிராயம், ஒரு நேர்முறை சிந்தனை இந்த புத்தாண்டில் நமக்கு வர வேண்டும். முஸ்லிம்களாகிய நாமும் ஒரு உறுதி எடுத்தோம்னு சொன்னா எந்த நிலையும் மாற்ற முடியும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஆற்றலை, அப்படிப்பட்ட சக்தி அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறான். உலகத்துல ஒரு வரலாறு தெரிஞ்சுக்குங்க. உலகத்துல ஆண்ட சமுதாயங்கள் நிறைய இருக்கிறாங்க, ஆண்ட சமுதாயங்கள் நிறைய இருக்கிறாங்க, வீழ்ந்த சமுதாயங்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நீதி என்ன தெரியுமா? மற்ற சமுதாயங்கள் அவங்க பவரா இருக்கிற வரைக்கும் தான், ஆட்சி செய்கிற வரைக்கும் தான் அவங்களுடைய அதிகாரம். வீழ்ந்துட்டா எஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு தடவை வீழ்ந்த பிறகு அவர்கள் எழமாட்டார்கள். இதுதான் சரித்திரம். இதை நாம சொல்லல, பெருமானார் சொன்னாங்க. அவங்க காலத்துல இரு பெரும் வல்லரசுகள், ரோம வல்லரசு, பாரசீக வல்லரசு. இந்த ரெண்டையும் பத்தி நபி அவங்க சொன்னாங்க, இதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பஅதா வ இதா ஹலக கைசர் ஃபலா கைசர பஅதா. சொல்லுவாங்க, இந்த ரோமபுரி அரசும் பாரசீக வல்லரசும் என்னைக்கு வீழ்ச்சியை சந்திக்கிறாங்களோ அதுக்கப்புறம் எழுந்திருக்கவே மாட்டார்கள் சொன்னாங்க. வரலாறு அப்படித்தானே. அந்த ரெண்டு வல்லரசும் என்னைக்கு போச்சோ அதுக்கப்புறம் வீழ்ந்தது வீழ்ந்ததுதான், எழுந்திருக்கவே இல்லை. எங்களுடைய உஸ்தாத் இந்த ஹதீஸை நடத்தும் போதெல்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்கு அமெரிக்கா தான் சூப்பர் பவரா இருக்குது. இந்த ஹதீஸுடைய வாக்கியத்தை மாத்தி சொல்லுவாங்க, இதா ஹலக அமெரிக்கா ஃபலா அமெரிக்கா பாதஹு, அமெரிக்கா வீழ்ந்து விட்டால் எழுந்திருக்கவே எழுந்திருக்காதும்பாங்க. உலக வரலாறு அதுதான். ரஷ்யா வீழ்ந்தது, இன்னைக்கு வரைக்கும் எழுந்திருக்க முடியல. வீழ்ந்த பிறகு எழுந்திருக்கிற சக்தி முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இருக்குது.
வீழ்ச்சிக்கு பிறகு எழக்கூடிய ஆற்றல் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அது islam கொடுக்கிற நம்பிக்கை, ஈமான் கொடுக்கிற நம்பிக்கை. மற்றவர்கள்ட்ட அது இல்லை. அவங்க ஒரு தடவை வீழ்ந்துட்டாங்க, எழ முடியும் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு வராது. இன்றைக்கு அரசில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்டம் எத்தனை வருஷம் சொல்ல முடியாது, 10 வருஷமா 15 வருஷமா சொல்ல முடியாது. ஆனா வீழ்ச்சி அவங்களுக்கும் இருக்குது, நிச்சயமாக வீழ்வாங்க. ஆனா வீழ்ந்த பிறகு எழ முடியாது. islam தான் வெல்லும் இன்ஷா அல்லாஹ். வீழ்ந்த பிறகு எழ முடியாது, அவ்வளவுதான். இவர்களுடைய ஆட்டம் எல்லாம் இந்த அரசு, இந்த அதிகாரம் எத்தனை நாட்களுக்கு அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அது வரைக்கும் தான். தாத்தாரியர்களுக்கு எதிராக போர் நடக்கவிருக்கிறது. ஷேகுல் islam இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போர் வீரர்களுக்கு உற்சாகமூட்டுறாங்க. உற்சாகமூட்டும் போது சொன்னாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக இன்னக்கும் லமன்சூரூன், நீங்கள் தான் உதவி செய்யப்படுவீர்கள், நீங்க தான் வெற்றி கொள்வீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. படை வீரர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன இவங்க இப்படி சொல்றாங்களே, இவ்வளவு உறுதியாக நமக்குத்தான் வெற்றின்னு சொல்றாங்களே, இன்ஷா அல்லாஹ் கூட சொல்லல. சில பேர் சொன்னாங்க, என்ன இன்ஷா அல்லாஹ் கூட சொல்லாம சொல்றீங்களே. அவங்க சொன்னாங்க, நான் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொண்டேன். உங்களுக்கு வெற்றின்னு ஏன் சொல்றேன் தெரியுமா? உங்களுக்கு வெற்றின்னு ஏன் ரெண்டு காரணத்தினால சொல்றேன். ஒரு காரணம், இந்த தாத்தாரியர்கள் அநியாயம் செய்து அநியாயம் செய்து அதனுடைய உச்சம், அதனுடைய சிகரத்தை தொட்டுட்டாங்க. அல்லாஹ்வுடைய நீதி என்ன? ஒரு சமுதாயம் அநியாயத்தினுடைய வரம்பு மீறி செல்கிற போது அவங்களுக்கு வீழ்ச்சி ஆரம்பிக்கும். தாத்தாரியர்கள் செஞ்ச அநியாயங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பகதாதுல, இஸ்லாமிய நாடுகள்ல அவர்கள் சிந்தி ஓட்டிய ரத்தங்களுக்கு அளவில்லை, எல்லை மீறிட்டாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய நியதி வரப்போகுது, அல்லாஹ் நமக்குத்தான் வெற்றியை தரப்போகிறான், வேண்டுமென்றால் பாருங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, உண்மையான வெற்றிக்கு முன்னால என் வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கை தரும், நீங்கள் தான் வெற்றி பெறுகிற கூட்டம். இதே போலத்தான் நம்மையும் அழிப்பதற்காக, நம்முடைய தீனை பின்பற்றுவதற்கு ஆயிரம் ஆயிரம் தடைகள், ஆயிரம் ஆயிரம் சட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு எல்லை. அந்த எல்லை வரைக்கும் தான் இந்த ஆட்டம். அல்லாஹுடைய நியதி அது வந்துவிடும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் இவர்கள் விழுந்து விட்டார்கள் என்று சொன்னால் மறுபடி இங்கே எழவே முடியாது. இந்த மண்ணில் islam மட்டும்தான் நிலைத்திருக்கும். அதனால் அருமையானவர்களே, நாம் இந்த புத்தாண்டுல அந்த நம்பிக்கையோடு நாம நடைபோடணும். நாம சோரக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது.